Welcome to Enta Info channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மாடர்ன் இந்தியாவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மாடர்ன் இந்தியாவில் காந்திய காலம்னு ஒன்று இருக்குது. இப்போ மாடர்ன் இந்தியாவை நம்ம மூணாக பிரிக்கிறோம். 1885லேருந்து 1905 வரையும் மிதவாதிகள் காலம்னு சொல்கிறாங்க. 1885லேருந்து 1905 வரையும் மிதவாதிகள் காலம்னு சொல்கிறாங்க. 1906லேருந்து 1916 வந்து வரையும் வந்து 1906லேருந்து 1916 வரையும் தீவிரவாதிகள் காலம்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து 1917லேருந்து 1947 வரையுமே காந்திய காலம்னு சொல்லி மூணாக பிரிக்கிறாங்க. மாடர்ன் இந்தியாவை மூணாக நம்ம பிரிக்கலாம். இது வெவ்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் வெவ்வேறு மாதிரி பிரித்திருப்பாங்க. நம்ம இந்தியன் ஹிஸ்ட்ரியில் இந்த மூணாக பிரிக்கிறதுக்கு INM இந்திய தேசிய, அதாவது இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதில் 1885ஆம் ஆண்டு மிக முக்கியமான நிகழ்வாக இந்திய தேசிய காங்கிரஸ் INC வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் தான் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுது. பிரிட்டிஷ் ஒரு கம்பெனியில் ஒரு அதிகாரியாக இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனவர் தான் அந்த ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். 1885ஆம் ஆண்டு இந்திய INC வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. INCயினுடைய முதல் மாநாடு மும்பையில் நடைபெற்றுச்சு. மும்பையில் 1885ஆம் ஆண்டு INC மாநாடு நடைபெற்றது. அதனுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா WC Banerjee. முதல் மாநாட்டினுடைய தலைவர் அந்த INC தலைவர் WC Banerjee. அடுத்து இரண்டாவது மாநாடு கல்கத்தாவில் நடக்குது. 1886ஆம் ஆண்டு கல்கத்தாவில் நடக்குது. 1886ஆம் ஆண்டு கல்கத்தாவில் நடக்குது. அதனுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி தான் அந்த INCக்கு வந்து தலைமையை தாங்கியிருப்பார். அடுத்து 1887ஆம் ஆண்டு சென்னையில் நடந்தது. நம்ம சென்னையில் நடந்தது மிக முக்கியமான காங்கிரஸ் மாநாடு. மூன்றாவது காங்கிரஸ் மாநாடு 1887 சென்னையில் நடந்தது. அதற்கு தலைமை தாங்கியது பக்ருதீன் தியாப்ஜி. 3G ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து WC Banerjee, ரெண்டாவது தாதாபாய் நவ்ரோஜி, அடுத்து பக்ருதீன் தியாப்ஜி. இந்த மூன்று பேர் அந்த மூன்று மாநாடு தலைமை தாங்கியிருக்காங்க. அடுத்து 1887 அலகாபாத்தில் George Yule first British INC தலைவர் வந்து அவர் தான், ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் வந்து அவர். அதே மாதிரி முதல் பெண் தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1917ஆம் ஆண்டு அன்னி பெசன்ட் தான் அந்த INCயினுடைய முதல் பெண் தலைவர். அதில் முதல் இந்திய பெண் தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா 1925ஆம் ஆண்டு தலைமை தாங்கியிருப்பாங்க. அடுத்து அது வந்து 1924ஆம் ஆண்டு காந்தி வந்து தலைமை தாங்கியிருப்பார். பெல்காம் காங்கிரஸ் மாநாட்டில் தலைமை தாங்கியிருப்பாங்க. அடுத்து 1925ஆம் ஆண்டு சரோஜினி நாயுடு அந்த 1925ஆம் ஆண்டு காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த INCயில் முக்கியமான மாநாடுகள்ங்கிறனால அப்படியே ஒரு ரிவைஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ முதல் ஆங்கில தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா 1887ஆம் ஆண்டு அலகாபாத்தில் ஜார்ஜ் யூலே தான் முதல் ஆங்கில தலைவர். ஸோ அடுத்தது காந்திய காலத்துக்கு, அதாவது 1885க்கு அப்புறம் இது முக்கியமான நிகழ்வு. அதில் இரண்டாவது காங்கிரஸ் மாநாடாக நான் சொன்னேன் 1886ஆம் ஆண்டு கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு தலைமை தாங்கியது தாதாபாய் நௌரோஜி. தாதாபாய் நௌரோஜி நம்ம என்னன்னு சொல்றாங்கன்னா இந்தியாவின் முதுபெரும் மனிதன் சொல்றாங்க, the grand old man of இந்தியான்னு சொல்லி தாதாபாய் நௌரோஜி சொல்றோம். அவர் வந்து ட்ரெயின் ஆஃப் வெல்த்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அதாவது poverty and un British rule of India அப்படிங்கிற, அதாவது பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு புக் எழுதியிருக்காரு. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெல்த் ஆஃப் ட்ரெயினுங்கிற ஒரு தியரி வந்து எழுதியிருக்காரு. அந்த என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து எந்தெந்த வழியில பணம் கொள்ளையடித்து செல்லப்படுகிறது அப்படிங்கிறத ஒரு தியரி வந்து அந்த ட்ரெயின் ஆஃப் வெல்த்தில் சொல்லியிருப்பாரு. ஸோ அது வந்து இந்தியாவின் முதுபெரும் மனிதன் தாதாபாய் நௌரோஜி அந்த இரண்டாவது காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிறது. அதே மாதிரி பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தின் முதல் இந்திய உறுப்பினரும் அவர் தான். பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தின் முதல் இந்திய உறுப்பினர் வந்து தாதாபாய் நௌரோஜி. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த ஐஎன்சி மிக முக்கியமானது காந்திய இது 1887க்கு அப்புறம் 1906 மிக முக்கியமானது. ஏன்னா அது முஸ்லீம் லீக் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1906. அதுலேயும் தாதாபாய் நௌரோஜி தான் தலைமை தாங்கியிருப்பாங்க. கல்கத்தா மாநாட்டில் தான் தாதாபாய் நௌரோஜி தலைமை தாங்கியிருக்காங்க. ஸோ அடுத்தது 1907ஆம் ஆண்டு ஒரு முக்கிய சூரத்தில் ஒரு காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அது சூரத் பிளவுன்னு சொல்றாங்க. ஏன் சூரத் ஸ்பிளிட்னு சொல்றாங்க? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் வந்து பிரிந்தது. 1907ஆம் ஆண்டு சூரத் ஸ்பிளிட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் பிரியிறாங்க. அதில் தலைமை தாங்குனது யாருன்னா ராஸ் பிகாரி கோஸ். ராஸ் பிகாரி கோஸ். இது என்ன நிமோனிக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூம்ல ரஷ்ஷா இருந்தா என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் வெளியேறிடுவாங்க. அதான் ராஸ் பிகாரி கோஸ். ராஸ் பிகாரி கோஸ் வேற, ராஸ் பிகாரி போஸ் வேற. ராஸ் பிகாரி போஸ் வந்து நேதாஜியினுடைய இந்திய தேசிய ராணுவத்தில் ஒரு உறுப்பினராக இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராஸ் பிகாரி போஸ். இவர் வந்து ராஸ் பிகாரி கோஸ். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 1907 சூரத் ஸ்பிளிட்டுக்கு அப்புறம் லக்னோ இணைவுன்னு 1916 ஒன்று நடக்குது. 1916ஆம் ஆண்டு லக்னோ இணைவு. அது வந்து எங்க அதனுடைய தலைமை யாருன்னா ஏசி மஜும்தார். சார் அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலில் ஏசி போட்டோன்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வந்து ஒன்று கூடுவாங்க. அதனால 1916ஆம் ஆண்டு லக்னோல வந்து மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் இணையறாங்க. அதே மாதிரி 1906ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்ட முஸ்லீம் லீக் கட்சியும் இந்த 1916ஆம் ஆண்டு வந்து இந்திய ஐஎன்சியோட வந்து இணையுது. அதே மாதிரி நேருவும் ஜவஹர்லால் நேருவும் காந்திஜியும் சந்தித்து கொண்ட அந்த மாநாட்டில் தான் சந்திச்சுக்கிறாங்க. இது எந்த மாநாடுன்னு கேட்டால் லக்னோ இணைவில் நடக்கும். வங்க பிரிவினை மிக முக்கியமான நிகழ்வு. வங்க பிரிவினை வந்து 1905ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் நாள் வங்க பிரிவினை வந்து செயலுக்கு வருது. 1905ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் நாள் வங்க பிரிவினை செயலுக்கு வருகிறது. அந்த வங்க பிரிவினையின் போது யார் தலைவராங்க, அதாவது வங்க பிரிவின் போது யார் இந்திய கவர்னர் ஜெனரலாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கர்சன் பிரபு தலைவராக இருக்கார். கர்சன் பிரபு தான் அந்த வங்க பிரிவினுடைய தலைவர். அவர் கர்சன் பிரபு காலத்தில் மிக முக்கியமான நிகழ்வு 1904ஆம் ஆண்டு பல்கலைக்கழகங்கள் சட்டம். 1904ஆம் ஆண்டு பல்கலைக்கழகங்கள் சட்டம் 1904. அதே 1904 தான் தொல்பொருள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வராங்க. அதாவது பல தொல்பொருள்கள் வந்து இந்தியாவில் இருக்கிறத பாதுகாக்கணுங்கிற ஒரு சட்டம் 1904 தான் கொண்டு வராங்க. இது வந்து கர்சன் பிரபு காலத்தில் மிக முக்கியமான நிகழ்வு. ஸோ அந்த வங்க பிரிவினை வந்து எப்போ இணைக்கப்பட்டதுன்னா 1911ஆம் ஆண்டு வங்க பிரிவினை வந்து இணைக்கிறாங்க. வங்க பிரிவினை பிரித்தது 1905, வங்கத்தை வந்து இணைத்தது 1911. அதே மாதிரி சூரத் பிளவு வந்து 1907, சூரத் அதாவது லக்னோ இணை வந்து 1916. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸாக நீங்கள் எடுத்துக்கணும். டிஎன்பிஎஸ்சியில் இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஹிண்ட்ஸாக நீங்கள் இதை பார்த்துக்கணும். அடுத்தது 1917ஆம் ஆண்டு சம்பரானுங்கிற ஒரு இடத்துல அவுரி சாகுபடியாளர்களுக்கு எதிராக காந்திஜி வந்து முதல் அகிம்சை போராட்டம் நடந்தது. அப்போ காந்திஜி வந்து இந்தியாவில் நடந்த மிக முக்கியமான போராட்டம்னா 1917 அவுரி சாகுபடி 1917 தான் அந்த சம்பரன் சத்தியாகிரகம் நடக்குது. அடுத்தது 1918ஆம் ஆண்டு ரெண்டு சுதந்திர போராட்டங்களை காந்திஜி பண்ணியிருக்காரு. 1918ஆம் ஆண்டு ரெண்டு, ஒன்று வந்து கேடா சத்தியாகிரகம், இன்னொன்று வந்து அகமதாபாத் போராட்டம். மில் தொழிற்சாலைகளுக்கு தொழிற்சாலை அந்த முதலாளிகளுக்கு எதிரான போராட்டம் தான் இந்த ரெண்டு போராட்டம். 1918ஆம் ஆண்டு என்ன ரெண்டு போராட்டம்? கேடா சத்தியாகிரகமும் அகமதாபாத் மில் தொழிற்சாலைகள் போராட்டமும் ரெண்டு நடக்குது. அந்த கேடா சத்தியாகிரகத்தில் தான் என்ன பண்றாங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேலும் காந்திஜியும் ஒன்று, அதாவது அவருடைய சீடராக வளர்ந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த கேடா சத்தியாகிரகத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி முதல் உண்ணாவிரத போராட்டம், காந்திஜியினுடைய முதல் உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா 1918ஆம் ஆண்டு அந்த அகமதாபாத் மில் தொழிற்சாலையில் தான் ஃபர்ஸ்ட் ஹங்கர் ஸ்ட்ரைக் இருக்காரு. அது 1918ஆம் ஆண்டு. இது காந்திஜியினுடைய நிகழ்வு. 1918க்கு அப்புறம் 1919ஆம் ஆண்டு ரவுலட் சட்டத்தை கொண்டு வராங்க. ரவுலட் சட்டம் என்ன, அது என்னன்னா கருப்பு சட்டம், பிளாக் ஆக்ட்னு சொல்லி நம்ம இந்தியாசினுடைய போராட்ட வீரர்கள்லாம் சொல்றாங்க. அது ஏன் பிளாக் ஆக்ட்னு சொல்றேன்னா, அந்த ரவுலட் ஆக்டின் படி உத்தரவின்றி யார் வேணாலும் கைது செய்யலாம், விசாரணையின்றி யார் வேணாலும் சிறையில் அடைக்கலாங்கிறது தான் அந்த 1919ஆம் ஆண்டு ரவுலட் சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை வந்து ஆப்போஸ் பண்ணி நடந்த போராட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபினுடைய டாக்டர் சத்யபாலும் சாய்புதீன் கிச்லுவும் வந்து கைதாயிருவாங்க. யாரு? டாக்டர் சத்யபாலும் சாய்புதீன் கிச்லுவும் அந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்து நடந்த போராட்டத்தின் போது கைதாயிடுறாங்க. ஸோ இந்த கைதின் காரணமாக 1919ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் நாள் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்குது. ஸோ இது வந்து என்ன ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பஞ்சாப் படுகொலைன்னு சொல்றாங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலை அல்லது பஞ்சாப் படுகொலை. அது நடந்த ஆண்டு 1919ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் நாள் அந்த அந்த படுகொலை நடக்குது. அந்த படுகொலை நடப்பதற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ரவுலட் ஆக்டுக்காக போராட்டம் நடத்திய சத்தியபாலும் சாய்புதீன் கிச்லுவும் அவர்களுக்கு ஆதரவாக அந்த போராட்டம் நடக்குது. அந்த போராட்டம் நடந்த நாள் பைசாகி தினம். பைசாகி என்றால் நம்ம பொங்கல், இங்க தமிழ்நாட்டில் பொங்கல் கொண்டாடுற மாதிரி அங்க வந்து அறுவடை, பஞ்சாப்ல அறுவடை திருநாள்னு சொல்றாங்க. அந்த அறுவடை திருநாள் போது அந்த கருவிகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, கத்தி இதெல்லாம் கொண்டு வந்ததுனால பிரிட்டிஷ் என்ன பண்றாங்கன்னா ஜெனரல் டயர் அப்படிங்கிறவரை வந்து நியமிச்சு உத்தரவின்றி என்ன பண்றாங்க, அதாவது ஒரு முன்னறிவிப்புமின்றி சுட்டுறாங்க. ஸோ சுடும்போது நிறைய பேர் இறந்துடுறாங்க. ஸோ அந்த இறந்தது வந்து மிகப்பெரிய ஒரு துயர நிகழ்வாக இந்தியாவில் அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. அப்போ அந்த அந்த நிகழ்வினுடைய தொடர்ச்சியா என்ன நடக்குதுன்னா, ரவீந்திரநாத் தாகூர் வந்து நைட்வுட்டுங்கிற பட்டத்தை வந்து துறந்துடுறாரு. அது எனக்கு வேண்டாம்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்றாரு. நைட்வுட் என்கிற பட்டத்தை துறந்தவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறோம்னா, ரவீந்திரநாத் தாகூருங்கிறவர் வந்து கவிஞர். 1913ஆம் ஆண்டு நோபல் பிரைஸ் இலக்கியத்திற்காக வாங்கியிருக்காரு. அவர் வந்து ஒரு கவிஞருங்கிறனால கவிஞர் பெரும்பாலும் நைட்ல தான் என்ன பண்ணுவாங்க, கவிதை எழுதுவாங்க. அதனால நைட் வுட்டுங்கிறது ஒரு நிமோனிக்ஸாக நீங்க இதை எடுத்துக்கோங்க. அடுத்தது காந்திஜி வந்து ஒரு பட்டத்தை துறக்கிறாரு. அது என்ன பட்டம்னு பார்த்தீங்கன்னா கெய்சர் ஈஹிந்துங்கிற பட்டம். கெய்சர் ஈஹிந்துங்கிற பட்டத்தை துறந்தவர் காந்திஜி. எதன் காரணமாக துறக்கிறாருன்னா, இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு வந்து ஆப்போஸ் பண்ணி இதை மாதிரி இது பண்ணியிருக்காரு. ஸோ அந்த கெய்சர் ஈஹிந்துனா என்ன அர்த்தம்னா இந்தியாவின் அரசர்னு அர்த்தம். அதை யார் கொடுத்தாங்கன்னா பிரிட்டிஷ் கம்பெனி தான் உங்களுக்கு, இங்கிலாந்து தான் காந்திஜி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து அந்த வரலாற்றில் 1919ஆம் ஆண்டு மிக முக்கியமான நிகழ்வு. இன்னொன்று என்னன்னா 1919ஆம் ஆண்டு கிலாபத் வந்து இது பண்றாங்க. கிலாபத் வந்து இயக்கம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. 1919ஆம் ஆண்டு முதல் உலகப் போர் முடிவடைந்த அந்த வருடம் 1914லிருந்து 1918 வரையும் முதல் உலகப் போர் நடந்த ஆண்டு. 1914லிருந்து 1918 வரையும் முதல் உலகப் போர் நடந்தது. அதனுடைய தொடர்ச்சி 1919 முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு இழிவை ஏற்படுத்துவதன் காரணமாக முஸ்லீம்கள் என்ன பண்றாங்கன்னா கிலாபத் இயக்கம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த கிலாபத் தினம் என்னன்னு சொல்றாங்கன்னா 1919ஆம் ஆண்டு அக்டோபர் 19ஆம் நாள், அக்டோபர் 19ஆம் நாள் தான் என்ன பண்றாங்கன்னா அந்த கிலாபத் தினமாக கொண்டாடுறாங்க. எந்த தினம்? கிலாபத் தினமாக கொண்டாடுறது 1919ஆம் ஆண்டு அக்டோபர், அதாவது 1919 10 19ங்கிறது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த கிலாபத் இயக்கமானது எப்படி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, காந்திஜி தொடங்கிய 1920ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தை காந்திஜி தொடங்குறாரு. காந்திஜி என்ன பண்றாருன்னா 1920ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குறாரு. அந்த ஒத்துழையாமை இயக்கத்துல தான் கிலாபத் இயக்கம் வந்து ஒன்று சேர்ந்துருது. நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்னு சொல்றாங்க. கோஆபரேட்னா என்ன? ஒத்துழைக்கிறது. நான் கோஆபரேஷன்னா ஒத்துழைக்காம இருக்கிறது. ஸோ அதை வந்து காந்திஜி வந்து ஸ்டார்ட் பண்றாரு. அதனுடைய முதல் நிகழ்வாக என்ன நடக்குதுன்னா, அந்த பட்டங்களை வந்து என்ன பண்றாங்க, எல்லாருமே துறந்துருவாங்க. அரசு ஊழியர்கள் வந்து அவங்க அலுவலகத்தில் வேலை செய்யாமல் வந்து வெளியில நின்று ஒத்துழைக்காம இருக்கிறது, அதுதான் கான்செப்ட். அதுதான் அந்த போராட்ட நிகழ்வுகள்லாம் நடக்கும். ஸோ அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து காந்திஜி ஒரு ரீசனுக்காக அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து நிறுத்திடுவார். ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்துவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1922ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் நாள் உத்தரப்பிரதேசத்தில் பாரக்பூருங்கிற இடத்துல சௌரி சௌராங்கிற ஒரு இடம் இருக்குது. சௌரி சௌராங்கிற ஒரு இடத்துல 1922ஆம் ஆண்டு பிப்ரவரி 5 நடந்த ஒரு அந்த போலீஸ் காவல் நிலையத்தை என்ன பண்றாங்கன்னா மக்கள்லாம் தடியடி இது நடத்தி என்ன பண்றாங்க, அந்த போலீஸ் வந்து தீ வச்சு அழிச்சிடுறாங்க. ஸோ அது வந்து வன்முறை நிகழ்வாக இருந்ததன் காரணமாக காந்திஜி என்ன பண்றாருன்னா, நம்ம இந்திய மக்கள் இன்னமும் அகிம்சை வழி போராட்டத்துக்கு இன்னும் பக்குவப்படல அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை காந்திஜி வந்து கைவிட்டுறாரு. ஸோ காந்திஜி கைவிட்ட உடனே பிப்ரவரி 11ஆம் நாள் காந்திஜி கைதாயிடுறாரு. பிப்ரவரி 5ஆம் நாள் அந்த சௌரி சௌரா சம்பவம் நடக்குது. பிப்ரவரி 11ஆம் நாள் அந்த கைது, அதாவது அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை கைவிட்டுறாரு பிப்ரவரி 11ஆம் நாள். அதுக்கப்புறம் காந்திஜி கைதாகி சிறைக்கு போயிடுறாரு. இது வந்து 1922ஆம் ஆண்டு நடந்த மிக முக்கியமான நிகழ்வு. அடுத்து அந்த 1922 கயா காங்கிரஸ் மாநாடு நடக்குது. கயால காங்கிரஸ் மாநாடு நடக்குது. ஜென்ரலாகவே காங்கிரஸ் மாநாடு எப்பயுமே டிசம்பர் மாதம் தான் நடக்கும். அந்த 1922ஆம் ஆண்டு அந்த ஐஎன்சி அந்த காங்கிரஸ் மாநாட்டில் என்ன பண்றாங்கன்னா, மோதிலால் நேரு, சிஆர் தாஸ், சித்தரஞ்சன் தாஸும் மோதிலால் நேருவும் பிரிஞ்சு வந்துடுறாங்க. பிரிஞ்சு வந்து 1923ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் சுயராஜ்ய கட்சியை தொடங்குறாங்க. சுயராஜ்ய கட்சியை 1923ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் தொடங்குறாங்க. ஸோ அதில் தொடங்குனதன் காரணமாக அது வந்து 1925ஆம் ஆண்டு அந்த சுயராஜ்ய கட்சி முடிவடைஞ்சிரும். அது சுயராஜ்ய கட்சி 1925ஆம் ஆண்டு முடிவடைஞ்சிரும். அது எதனால் 1925 இவர் சிஆர் தாஸ் வந்து இறந்துடுறாரு. ஸோ அதனால அந்த சுயராஜ்ய கட்சி வந்து கலைச்சிடுறாங்க. ஸோ அந்த சுயராஜ்ய கட்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது சுயராஜ்ய என்ற இதழை நடத்தியவர் ஆந்திர கேசரி டி பிரகாசம் அப்படிங்கிறவர் தான் சுயராஜ்யம் என்கிற இதழை வந்து நடத்தியவர். சுயராஜ்யம் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. அவர் ஏன்னா ஆரிய சமாஜத்தை 1875ஆம் ஆண்டு தோற்றுவித்தவர் தான் இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி. அவருடைய இயற்பெயர் மூல்சங்கர். அவர் பிறந்த இடம் மூர்வி. அவர் பிறந்த இடம் மூர்வி. அவருடைய இயற்பெயர் வந்து மூல்சங்கர். அவர் வந்து வீரஜானந்தரினுடைய சீடர். வீரஜானந்தரினுடைய சீடர். அவரு தான் சுவாமி தயானந்த சரஸ்வதி தான் என்ன பண்றாருன்னா அந்த சுயராஜ்யம்ங்கிற ஒரு வார்த்தையை முதன் முதலாக பயன்படுத்தியவர். சுயராஜ்யம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியவர் அவர் தான். இந்தியா இந்தியருக்கு என்ற வார்த்தையை பயன்படுத்தியவரும் அவர் தான். அந்த ஆரிய சமாஜத்தில் அதாவது இந்திய யார் யாரெல்லாம் பங்கேற்க எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோபாலகிருஷ்ண கோகலேவும் பாலகங்காதர திலகர், அதாவது தீவிரவாத இயக்கத்தின் தலைவர் பாலகங்காதர திலகரும் மிதவாதிகளின் இயக்கத்தின் தலைவர் வந்து கோபாலகிருஷ்ண கோகலே, ரெண்டு பேருமே அந்த ஆரிய சமாஜத்தின் ஒரு அங்கமாக இருந்திருக்கிறார்கள். ஸோ அதை மிக முக்கியமான பாயிண்டாக நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் ஹன்ஸ்ராஜ், பண்டித் குருதத் இவங்க எல்லாமே அந்த அங்கத்தினுடைய லாலா லஜபதி ராய், பண்டிட் குருதத், ஹன்ஸ்ராஜ் ஆகிய 3 பேரும் அந்த அங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருந்திருக்காங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்டாக எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து சுத்தி மூவ்மெண்ட்னு ஒன்று ஸ்டார்ட் பண்றாரு சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுத்தி மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்றாங்க. சுத்தி மூவ்மெண்ட்னா என்னன்னா, அதாவது இந்து மதத்திலிருந்து பிற மதத்திற்கு சென்றவர்களை மீண்டும் இந்து மதத்துக்கே கொண்டு வரதுக்கான ஒரு இயக்கம் தான் சுத்தி மூவ்மெண்ட்னு சொல்றாங்க. சுத்தி இயக்கம். அடுத்தது 1875 இன்னொரு நிகழ்வுனா பிரம்ம ஞான சபையை தொடங்குறாங்க. 1875ஆம் ஆண்டு பிரம்ம ஞான சபையை தொடங்குறாங்க. பிரம்மம் என்றால் கடவுள், ஞானம் என்றால் அறிவு. அதாவது கடவுளை பற்றிய அறிவை தான் அந்த சபையை சொல்றாங்க. அதாவது தியாசபிக்கல் சொசைட்டின்னு சொல்றாங்க. தியாசபிக்கல் சொசைட்டி இங்கிலீஷ்ல சொல்றாங்க. தியோஸ் என்றால் கடவுள் என்றும் சோபாஸ் என்றால் அறிவு என்றும் பொருள். தியோஸ் என்றால் கடவுள் என்றும் சோபாஸ் என்றால் அறிவு என்றும் பொருள். இது தியாசபிக்கல் சொசைட்டி. அது வந்து யார் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹென்ரி எஸ் ஆல்காட்டும், அமெரிக்காவுடைய ஹென்ரி எஸ் ஆல்காட்டும் ரஷ்ய பெண்மணி பிளவாட்ஸ்கியும் தான். அந்த ரஷ்ய பெண்மணி பிளவாட்ஸ்கியும் ஹென்ரி எஸ் ஆல்காட்டும் தான் என்ன பண்றாங்க, இந்த பிரம்மஞான சபையை தொடங்குறாங்க, தியாசபிக்கல் சொசைட்டியை தொடங்குறாங்க. அது வந்து பின்னாடி அடையாறில் வந்து அதனுடைய தலைமையகம் வருது. ஆனால் ஸ்டார்ட் பண்ணது எங்கன்னா நியூயார்க்கில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, யூஎஸ்ஏல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனுடைய தலைமையகம் வந்து சென்னையில் அடையாறில் கொண்டு வந்திருப்பாங்க. அது எங்கன்னா பெசன்ட் நகர், இன்னைக்கு சென்னையில் இருக்குது. அதனால தான் அந்த பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்து பெசன்ட் நகர்னு அன்னி பெசன்டனுடைய நினைவாக வச்சிருக்காங்க. அன்னி பெசன்ட்னு பார்த்தீங்கன்னா நியூ இந்தியா காமன்வீல் என்கின்ற இரண்டு இதழ்களை வந்து எழுதியவர். நியூ இந்தியா காமன்வீல் என்ற இதழ்களை நடத்தியவர் யாருன்னா அன்னி பெசன்ட் தான் நடத்தியிருக்காங்க. அவங்க 1917ஆம் ஆண்டு ஐஎன்சி காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருக்காங்க. முதல் பெண் தலைவர் அவங்க தான். ஸோ அது 1917ஆம் ஆண்டு ரஷ்ய புரட்சி ஒன்று நடந்தது. அது மிக முக்கியமானது. 1917ஆம் ஆண்டு ரஷ்ய புரட்சி ஒன்று நடந்தது. ரஷ்ய புரட்சின்றது தான் நம்ம ஜஸ்டிஸ்ங்கிற வார்த்தை நம்ம எடுத்திருக்கோம், இந்தியன் கான்ஸ்டியூஷனில் எடுத்திருக்கோம். அது ஒரு நீங்கள் பாயிண்டாக ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ 1917ஆம் ஆண்டு இது நடந்தது. அதே மாதிரி 1917ஆம் ஆண்டு டேவிட் ஹேர் வந்து என்ன பண்றாருன்னா அவருடைய தலைமையில் வங்காளத்தில் ஒரு இந்து கல்லூரி வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. வங்காளத்தில் ஒரு இந்து கல்லூரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பனாரஸ் ஒரு இந்து கல்லூரியை ஸ்டார்ட் பண்ணுறதும், பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தை ஸ்டார்ட் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் தான். இது ஒரு பாயிண்டாக எடுத்துக்கோங்க. அடுத்தது சுவாமி தயானந்த சரஸ்வதி அப்படின்னு அவர் வந்து இப்போ சொல்லியிருக்கோம். அடுத்தது ராஜாராம் மோகன் ராய் வந்து பிரம்ம சமாஜம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. பிரம்ம ஞான சபை வேற, பிரம்ம சமாஜம் வேற. பிரம்ம சமாஜம் என்பது 1815ஆம் ஆண்டு ஆத்மீய சபையாக உருவாக்குறாங்க. அது 1828ஆம் ஆண்டு பிரம்ம சமாஜமாக வருது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜம், இவர் வந்து 1822ஆம் ஆண்டு சதி ஒழிப்புக்கு ஒரு மிக முக்கியமானதாக அவர் இருக்கார். சதி ஒழிப்பு நடந்தது வில்லியம் பெண்டிங் பிரபு காலம். வில்லியம் பெண்டிங் பிரபு 1828 1835 வரையும் இருக்காரு. அவர் வந்து தக்கர்கள் ஒழிப்பு அவர் இதில் தான் நடந்திருக்கும். தக்கர்கள் ஒழிப்பு வில்லியம் பெண்டிங் பிரபு காலம். அவர் தான் தக்கி ஸ்லீமேன் ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் அந்த தக்கர்கள் ஒழிப்புக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்திருப்பாரு. பிண்டாரிகள் ஒழிப்பு வந்து ஹேஸ்டிங்ஸ் பிரபு காலம். பிண்டாரிகள் ஒழிப்பு என்பது ஹேஸ்டிங்ஸ் பிரபு காலம். 1813 1823 வரை ஹேஸ்டிங்ஸ் பிரபு இருக்காரு. ஸோ அது மிக முக்கியமான நிகழ்வாக நம்ம பார்த்துக்கணும். ஸோ அடுத்தது காந்தி என்ன, நம்ம ஐஎன்எம்னா நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. காந்தி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1920ஆம் ஆண்டு அந்த ஒத்துழையாமை இயக்கத்தோடு நிறுத்தியிருக்கோம். 1925 இவர் நம்ம சிஆர் தாஸ் வந்து இறந்ததுனால அந்த சுயராஜ்ய கட்சி நிறுத்திடுறாங்க 1925ஆம் ஆண்டு. அடுத்தது 1925ஆம் ஆண்டுக்கு அடுத்தது 1930ஆம் ஆண்டு நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், அது வந்து ஒத்துழையாமைக்கும் 1920 30ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது தண்டி யாத்திரை சட்ட மறுப்பு இயக்கம் தொடங்குறாங்க. 1930ஆம் ஆண்டு சட்ட மறுப்பு இயக்கம் அல்லது தண்டி யாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. சட்ட மறுப்பு இயக்கம், தண்டி யாத்திரை அல்லது உப்பு சத்தியாகிரகம், இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா 1930ஆம் ஆண்டு. இது மூணுமே ஒரே இதுதான், நேம்ஸ் தான் வேற வேற சொல்லி வச்சிருக்காங்க.
தண்டி யாத்திரை. தண்டி யாத்திரை மாதிரியே மகத் மார்ச்னு அம்பேத்கர் வந்து நடத்தியிருப்பார். மகத் மார்ச் எப்போ நடக்குன்னா 1927ஆம் ஆண்டு மகத் மார்ச் நடக்குது. மகத் மார்ச்னா என்னன்னா மகத் யாத்திரைன்னு பொருள். தமிழ்ல சொன்னோம்னா மகத் யாத்திரை. அதை வந்து என்னன்னா அந்த குளத்துல சென்று தாழ்த்தப்பட்டோர்கள் வந்து என்ன பண்றாங்க, தண்ணி எடுக்கும் உரிமையை பெறுவதற்காக அம்பேத்கர் நடத்திய இயக்கம் மகத் மார்ச் 1927ஆம் ஆண்டு. அந்த 1927ஆம் ஆண்டு தான் சைமன் தூதுக்குழு அமைக்கப்பட்டது. 7 நபர்கள் கொண்ட சைமன் தூதுக்குழு அமைக்கப்பட்டது 1927ஆம் ஆண்டு. சைமன் தூதுக்குழு இந்தியாவுக்கு வந்தது 1928. 27ல வந்து 7 நபர்கள் கொண்ட சைமன் குழு அமைக்கிறாங்க. இந்தியாவுக்கு வந்தது 28, தமிழ்நாட்டுக்கு வந்தது 29. அவங்க ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணது 1930ல தான் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. சைமன் குழு இந்தியாவுக்கு வரும்பொழுது தான் அந்த லாலா லஜபதி ராய் என்ன பண்றாருன்னா அந்த போராட்டத்தில் பஞ்சாப் சிங்கம் என்று கருதப்படுகிறார். பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். அவர் அந்த போராட்டத்தின் போது கலந்து கொள்ளும் பொழுது தான் தடியடி நடத்தி எஸ் ஹால்காட் அப்படிங்கிறது தான், ஹென்றி எஸ் ஸ்காட் அப்படிங்கிறவர் தான் தடியடி நடத்துறாரு, இறந்துடுறாங்க. யாரு? நவம்பர் 17ஆம் நாள் 1928ஆம் ஆண்டு நடந்த நவம்பர் 17ஆம் நாள் லாலா லஜபதி ராய் வந்து இறந்துடுறாரு. ஸோ அதன் காரணமாக தான் நம்ம இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை உருவாக்கிய யாரு? பகத்சிங் தான் வந்து என்ன பண்றாருன்னா லாகூர் கான்ஸ்பிரசி கேஸ்ன்னு சொல்றாங்க, லாகூர் சதி வழக்குன்னு சொல்றாங்க. அது நடந்தது இது 1900 அந்த ஒரு ஆண்டு இருக்குது. அதை வந்து இப்போ தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அந்த லாகூர் கான்ஸ்பிரசி கேஸ் வந்து நடந்தது 1928ஆம் ஆண்டு சம்திங் 30ல சம்திங் நடந்திருக்கும். அதன் காரணமாக தான் என்ன பண்ணுறாங்கன்னா அவர் வந்து பாம் போட்ட இது பாம் வீசினனால அவர் கைது பண்ணிடுறாங்க. அதே மாதிரி பாராளுமன்றத்தின் மீது பாம் வீசினதும் அந்த பகத்சிங் தான். அதே மாதிரி காந்தி இர்வின் ஒப்பந்தம் யார் யார் கடையில் நடைபெறும்னா காந்திஜிக்கும் இர்வினுக்கும் நடந்தது தான் காந்தி இர்வின் ஒப்பந்தம். ஸோ இது வந்து வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வரையும் நம்ம பார்த்தது 1930 வரையும் நம்ம ஒத்துழையாமை இயக்கத்தை வரையும் பார்த்துருக்கோம். ஒத்துழையாமை இயக்கம் எங்கேருந்து, சாரி, தண்டி சட்ட மறுப்பு இயக்கம் தான் 1930. அது எங்கிருந்து நடக்குதுன்னா சபர்மதி ஆசிரமத்திலிருந்து நடக்குது. தண்டி வரையும் நடக்குது. அதான் தண்டி யாத்திரைன்னு சொல்றாங்க. ஸோ அந்த யாத்திரையின் பொழுது 72 உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட 72 உறுப்பினர்கள் வந்து என்ன பண்றாங்க, கலந்துக்கிறாங்க. ஸோ அந்த தண்டி யாத்திரையின் போது அந்த உப்பு சட்டத்தை மீறினது தான் அந்த தண்டி யாத்திரைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்கே திருச்சி டு வேதாரண்யம் வந்து ராஜாஜி வந்து இங்கே தமிழகத்தினுடைய ஐஎன்சி தலைவராக யார் இருப்பாங்கன்னா ராஜாஜி இருப்பார். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி டு வேதாரண்யத்திற்கான தண்டி யாத்திரை, அதாவது வேதாரண்ய யாத்திரையை அவர் தான் நடத்துறாரு. கேரளாவில் வந்து கேளப்பன் அந்த உப்பு சத்தியாகிரகத்திற்கு ஆப்போசிட் பண்ணி என்ன பண்றாங்க, கேரளாவில் கேளப்பன் அப்படிங்கிறவர் வந்து அந்த இது நடத்துறாங்க. அடுத்தது 1942ஆம் ஆண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு வருது. 1942ஆம் ஆண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு வருது. அடுத்தது 1946ஆம் ஆண்டு கேபினெட் மிஷன் வருது. கேபினெட் மிஷன் என்னன்னா 1939 to 45 இரண்டாம் உலகப் போர் நடக்குது. 1939லேருந்து 45 வரையும் இரண்டாம் உலகப் போர் நடக்குது. அந்த இரண்டாம் உலகப் போர் முடிந்தவுடன் என்ன பண்ணுவாங்கன்னா ஆகஸ்ட் ஆஃபர்னு லின்லித்கோ வந்து அறிவிச்சிருப்பார். என்னன்னா டொமினியன் அந்தஸ்து வழங்கப்படும் சொல்றாங்க. அது என்ன சார் டொமினியன் அந்தஸ்துனா, முழு சுதந்திரத்துக்கும் டொமினியன் அந்தஸ்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, டொமினியன் அந்தஸ்துனா இந்திய மக்கள் நம்ம ஆட்சி புரிஞ்சுக்கலாம், ஆனால் அதுக்கு ஓனர் யாருன்னா இப்போ வாடகை வீடு மாதிரி தான் டொமினியன் அந்தஸ்துங்கிறது. பிரிட்டிஷ்காரங்க தான் நம்ம ஓனர், இந்தியாவுக்கான ஓனர் வந்து பிரிட்டிஷ்காரங்க. ஆனால் நம்ம இங்கே ஆட்சி புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த டொமினியன் அந்தஸ்து. ஆனால் இந்தியர்கள் தீவிரவாத தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பூர்ண சுவராஜ்யம் வேணும்னு சொல்லி சொல்றது தான் நம்ம பூர்ணமாக நமக்கு சுயராஜ்யம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பூர்ண சுவராஜ்ய தினமாக 1930ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் நம்ம கொண்டாடுறாங்க. யார் கொண்டாடுறாங்கன்னா ஐஎன்சி கொண்டாடுறாங்க. 1930ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள். அது யார் கொண்டாடுறாங்கன்னா ஐஎன்சி கொண்டாடுறாங்க. அது எந்த இதுல தீர்மானம் நிறைவேற்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1929ஆம் ஆண்டு லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. 1929ஆம் ஆண்டு லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றி 1930 ஜனவரி 26ஆம் நாள் இந்தியாவுக்கு வந்து பூர்ண சுவராஜ்ய தினமாக கொண்டாடுறோம். இதுதான் வந்து நமக்கு இன்னைக்கு இருக்கிற இது நம்ம இந்திய அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வந்த நாள் 1950 ஜனவரி 26, அதனுடைய நினைவாக தான் நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி முஸ்லீம் லீக் வந்து பூர்ண சுவராஜ்ய தினமாக ஒன்று கொண்டாடும். அது வந்து 1930 டிசம்பர் 22ஆம் நாள், 1939 டிசம்பர் 22ஆம் நாள் பூர்ண சுவராஜ்ய தினமாக முஸ்லீம் லீக் வந்து கொண்டாடுறாங்க. அது ஏன் சார் கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், 1939ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் தொடங்குது. அதில் லின்லித்கோ பிரபு என்ன பண்ணியிருப்பாருன்னா ஐஎன்சி இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்களை கலந்து ஆலோசிக்காம இந்திய படை வீரர்களை வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா நீங்க அந்த போர்ல ஈடுபடுத்தியிருப்பாங்க. ஸோ அதை ஆப்போஸ் பண்ணி தான் ஐஎன்சி என்ன பண்றாங்கன்னா எல்லா சட்டமன்றத்திலையும் மொத்தம் 11 மாகாணங்கள் இருக்குது. 11 மாகாணங்கள் இருக்குதுல அதுல 9 மாகாணங்கள் வந்து ஐஎன்சியில் வந்து அன்றைய காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்ததுனால அந்த ஆட்சியை கலைச்சிருவாங்க. அந்த கலைத்ததன் காரண நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1939 டிசம்பர் 22. இதை தான் முஸ்லீம் லீக் கட்சி அன்றைக்கு வந்து பூர்ண ஸ்வராஜ்ய தினமாக கொண்டாடியது. அடுத்தது கிரிப்ஸ் தூதுக்குழுக்கு அப்புறம் நான் சொல்லியிருக்கேன் கேபினெட் மிஷன் தான் அந்த டொமினியன் அந்தஸ்து கொடுக்கறதுக்காக வந்தாங்க. அதனுடைய உறுப்பினர்கள் யார் யார் பார்த்தீங்கன்னா Pethick Lawrence, A V Alexander, Sir Stafford Cripps அப்படிங்கிற 3 பேர் இருக்காங்க. கிரிப்ஸ் தூதுக்குழு வேற, கிரிப்ஸ் இதுலயும் இருப்பாரு. இந்த கேபினெட் மிஷன் தூதுக்குழுலையும் கிரிப்ஸ் இருப்பாரு. அதாவது நம்ம ஸ்டான்ஃபோர்டு கிரிப்ஸ், ஏவி அலெக்சாண்டர், இவங்கெல்லாம் அந்த 3 பேர் இருக்காங்க. அந்த இதுல கிரிப்ஸ் தூதுக்குழுல இருக்காங்க. ஸோ இது வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு நடந்தது. அதே மாதிரி சுதந்திர சட்டம் 1947 என்ன பண்றாங்கன்னா ஜூலை, அதாவது ஜூன் மாதம் 1948க்குள்ள இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு சொல்லி வந்தது. ஸோ இதெல்லாம் நான் வந்து ஃபேக்ட் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு ஸ்டோரியாவோ அல்லது ஒரு கண்டினியூஷனாவோ இருக்காது. ஏன்னா அது ஒரு ரிவிஷன் கிளாஸுங்கிறனால உங்களுக்கு எது எது முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது எது முக்கியமோ அதை மட்டும் தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு கட்டாயமாக, ஏன்னா நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி சார் உங்கள் கிளாஸ் ரொம்ப வேகமாக இருக்குது, கொஞ்சம் ஸ்லோவாக சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நம்மளோட எய்ம் என்னென்னா இந்த சிசிஎஸ்சி குரூப் 4க்கான இந்த ஷார்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ அது கட்டாயமாக ஒரு டைம் அல்லது 2 டைம் 3 டைம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அந்த வீடியோ உங்களுக்கு புரியும். ஸோ அது சுதந்திரம் வாங்குறது 1947ஆம் ஆண்டு. காந்திஜி சுதந்திர போராட்டங்களில் மிக முக்கியமானது 1917 வந்து என்னென்னா சம்பரன், 18 கேடா, அகமதாபாத், 1919ஆம் ஆண்டு இந்த நிகழ்வுகள்லாம் நடந்தது. எது? ஜாலியன் வாலாபாக் படுகொலை. 1920ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கம், 1922ஆம் ஆண்டு வந்து சௌரி சௌரா சம்பவத்தின் மூலம் அதை நிறுத்திடுறாங்க. 23ஆம் ஆண்டு சுயராஜ்ய கட்சி தொடங்குறாங்க. 25ஆம் ஆண்டு சுயராஜ்ய கட்சி முடிவடைகிறது. 1930ஆம் ஆண்டு சட்டமறுப்பு இயக்கம், சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட்னு சொல்றாங்க. சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட் 1930. 42 கிரிப்ஸ் தூதுக்குழு வருது, 46 கேபினெட் மிஷன் வருது. இதெல்லாம் மிக முக்கியமான நிகழ்வு. நவாப் சலிமுல்லா கான் ஒருத்தர் இருக்காரு, முஸ்லீம்ல ஒரு நவாப் சலிமுல்லா கான். அவர் என்ன பண்றாருன்னா டாக்கால முஸ்லீம் லீக் கட்சியை தொடங்குறது நவாப் சலிமுல்லா கான். சர் சையது அகமது கான் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் சர் சையது அகமது கான் தான் முகமதியன் ஆங்கிலோ ஓரியன்டட் ஸ்கூலை வந்து தொடங்குறது சர் சையது அகமது கான். ஸோ இது வந்து சையது அகமது குடை கித்மட்கர்னு சொல்றாங்க, அதாவது செஞ்சட்டை இயக்கத்தினர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தொடங்குனதும் இவர் தான். அடுத்து 1856ஆம் ஆண்டு கர்சன் பிரபு, கானிங் பிரபு என்ன பண்றாருன்னா பொது பணியாளர் தடை சட்டம், ஜெனரல் சர்வீஸ் என்லிஸ்ட்மெண்ட் ஆக்ட்னு சொல்றாங்க. அதாவது என்ன அதுக்கு அர்த்தம்னா கடல் கடந்து இந்தியர்கள் வந்து இப்போ போரில் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னது தான் வந்து பார்த்தீங்கன்னா 1856ஆம் ஆண்டு அந்த ஜெனரல் சர்வீஸ் என்லிஸ்ட்மெண்ட் ஆக்ட். அது 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சட்டம் வந்து கொண்டு வராங்க. விதவை மறுமண சட்டம் 1856ஆம் ஆண்டு யாருன்னா கானிங் பிரபு காலத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ விதவை மறுமண சட்டம் 1856ங்கிற ஒரு பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்தது சாரதா சட்டம் 1929, சாரதா சட்டம் 1929 செயலுக்கு வந்தது 30. சாரதா சட்டம் 1930. அதன்படி என்னன்னா பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயதாக 14 வயதாக அப்போ ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் தான் திருமண வயது 18 வயதாக இது பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வரையுமே நான் ஒரு ரிவிஷன் பார்த்துருக்கோம், இதில் நிறைய பாயிண்ட்ஸ் மிஸ் ஆயிருக்கும். அதை கட்டாயமாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். என்டா இன்ஃபோ சேனல் இது இப்போ வரையுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சஜஷன் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா மேலும் அடுத்த வீடியோ போடும்போது அது உங்களுக்கு என்ன தேவைங்கிறது பார்த்து நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங். Thank you so much.